நீங்கள் அட்லீஸ்ட் 2 வருஷத்துக்கு ஒரு டைமாவது ஒரு படம் எடுக்கணும் ப்ளீஸ்ண்ணா. ரொம்ப பயமாக இருக்குது. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேண்ணா, மறந்துடாதீங்கண்ணா.
ஓகே, பயமா இருக்கு பயமா இருக்குன்ட்டு.
Good morning everyone. எனக்கு இதுக்கு முன்னாடி மைக்கில் பேசல எனக்கு பழக்கம் இல்லை, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதுவும் விஜய் பக்கத்தில் நிற்கிறேன், ரொம்ப பயமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன். எனக்கு இதுக்கு முன்னாடி மேடையில் பேசுகிறேன் எனக்கு சுத்தமாக பழக்கமே இல்லை. விஜயண்ணா இப்போ எப்படி 10th 12th first mark எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் கூப்பிட்டு கல்வி விருது வழங்கும் விழா இப்போ எப்படி நடக்கிறாங்களோ, இனி வரும் ஆண்டுகளிலும் இதே மாதிரி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா விஜய் அண்ணனை பார்க்கணும் அப்படின்றது என்னை மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இனி வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்கும். ஸோ அண்ணா வந்து இதே மாதிரி கல்வி விருதும் வழங்கும் விழா ஆண்டாண்டுக்கு நடத்துனாங்க அப்படின்னா படிக்காத ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து படித்து ஃபஸ்ட்டு மார்க் எடுத்து நம்ம விஜய் அண்ணா பார்க்கணும் அப்படின்னு நினச்சி ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும்னு அவன் நினைப்பான். ஸோ அண்ணா வந்து ஆண்டாண்டு இதே மாதிரி கல்வி விருது விழா நடத்தணும். என்ன இப்படி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன், கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எனக்கு மேலே ஏறல சுத்தமாக பழக்கமே இல்லை. அப்புறம் ஜூன் 22 விஜய் எனக்கு பர்த்டே. ஸோ அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேன்னா அன்றைக்கி நேரில் பார்க்க முடியாது. So advance happy birthday. என்னமோன்னு சொல்ல நினச்சேன், பட் மறந்துட்டேன். ஞாபகம் வந்துருச்சு. என்னன்னா விஜய் நான் வந்து எலெக்ஷனில் நிற்கிறதுனால இதுக்கப்புறம் படம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து விஜய் அண்ணனுடைய ரசிகருக்கெலாம் வந்து மிகப்பெரிய இழப்புன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நானும் அண்ணாவுடைய ரசிகர் தான். ஸோ ஒரே ஒரு ரிக்வஸ்ட்னா, நீங்கள் அட்லீஸ்ட் 2 வருஷத்துக்கு ஒரு டைமாவது ஒரு படம் எடுக்கணும் ப்ளீஸ்ண்ணா. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. இனி வரும் காலகட்டங்களில் உங்கள் பர்த்டே அன்னைக்கு நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே உங்கள் காலகட்டத்தில் நடக்கும். I pray for காட்ண்ணா. ரொம்ப பயமாக இருக்குது.
Advance happy பர்த்டேண்ணா. உண்மையிலுமே ரொம்ப பயமாக இருக்குது. மை ட்ரீம்னா உங்களை பார்க்கணுன்னு. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேண்ணா. விட்ட விட்ட சொல்லிவிட்டு பக்கத்தில் நின்றுவேன், டைம் இல்லை. ஸோ போகிறேன், எல்லாத்துக்கும் பேசணும், டைம் கொடுக்கணும் இல்லையா? ஸோ போகிறேன். பாய் பாய்ண்ணா. நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம். My name is Merin பஸ்லிகாண்ணா, மறந்துடாதீங்கண்ணா.
ஓகே, பயமா இருக்கு பயமா இருக்குன்ட்டு.
அப்புறம் உங்கள் பக்கத்தில் பேசணும் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்காது, எப்படின்னா நான் மிஸ் பண்ணுவேன். என் 19 வருஷ கனவுண்ணா. சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மாட்டனா கேட்டு பாருங்களேன், வேட்டைக்காரன் படமும் திருப்பாச்சி படமும் மட்டும்தான் எங்கள் வீட்டில் ஓடும். எங்கள் வீட்டில் நாடகம் மட்டும்தான் பார்ப்பாங்க 6 மணிக்கானா, விடவே மாட்டேன். சின்ன வயசில் உங்கள் படம் அப்போ எப்போ எடுத்தீங்களோ அந்த படம் மட்டும்தான் பார்ப்பேன். எங்கள் பாட்டியெல்லாம் நாடகம் தான் போடணும், எங்கள் வீட்டில் எவ்வளோ சண்டை அடிப்பாங்க, விடவே மாட்டேன். நீங்கள் திருப்பாச்சி படம் போடணும், வேட்டைக்காரன் படம் போடணும், இல்லை வீட்டிலே இருக்க மாட்டாங்க, ஓடிடுவேன். உங்கள் மிகப்பெரிய ரசிகர்னா. வேட்டைக்காரன் படம் சூப்பராக இருந்துச்சுன்னா அதில் தான் நாங்கள் மிகப்பெரிய ரசிகர். ஸோ அட்லீஸ்ட் 2 வருஷத்துக்கு ஒரு டைமாவது படம் எடுங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா. உங்கள் ரசிகர் ஒரு ரெக்வஸ்ட்ண்ணா, ஸ்மால் ரெக்வஸ்ட், 2 வருஷத்துக்கு ஒரு டைம் படம் எடுங்க. என்ன எவ்வளோ நேரம் பேசுன்னு திட்டிடாதீங்கண்ணா, பயமாக இருக்குது. ஓகே பாய்ண்ணா.
மொழி அவர்கள். அவரை தொடர்ந்து சேலம் மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு மாணவராக வந்து நமது பொறுப்பாளர்களோடு மேடைக்கு வந்து பரிசுகள் வாங்குவார்கள். அதன் பிறகு அடுத்தடுத்த மாவட்டங்களும் வர இருக்கிறது. இது வெறும் விழா அல்ல, தமிழகத்தின் வரலாற்றை மாற்றப்போகிற கல்வி திருவிழா, தளபதி கல்வி விருது வழங்கும் விழா தொடர்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல விஜய் அண்ணாக்கு நன்றி சொல்லிக்கிறேன். விஜய் அண்ணா வந்துட்டு ஒரு சிறந்த நடிகர், இவ்வளோ பெரிய கட்சியோட தலைவர், அதையெல்லாம் தாண்டி அவர் வந்து ஒரு நல்ல மனிதர். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு நல்ல மனிதர் கையால் மாணவர்களுக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. இதை பார்க்கும்போது அம்பேத்கர் ஐயா சொன்ன எஜுகேட், எஜுடேட் அண்ட் ஆர்கனைஸ் அந்த கோட் தான் எனக்கு ரொம்ப ஞாபகம் வந்தது. ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை நல்ல முறையில் வழிநடத்தினாலே போதும். அதை தான் அண்ணா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இனி வரும் காலங்களில் அவரை முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு நம்மளும் அடுத்த ஜென்ரேஷன் இளைஞர்களை வழி நடத்துவோம்னு நம்புகிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற வாக்கியத்தோட அர்த்தத்தை எல்லாருக்குமே புரிய வைக்கணும். அப்படி புரிஞ்சிட்டாலே ஒரு ஒற்றுமையான சமமான சமுதாயத்தில் நம்மளால் வாழ முடியும், நாடு முன்னேற்றம் அடையும். நன்றி.
Advance happy birthday.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மாதேஸ்வரி. சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் ஏத்தாப்பூர் அரசு மேல்நிலைப் பள்ளியிலேருந்து படிக்கிறேன். என்னோடய ஸ்டோரி என்னென்னா, நான் ஆறாவது படிக்கும்போதே எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொரோனா டைம் எங்கள் அம்மா மட்டும்தான் தனியாக உழைச்சாங்க. 11th 12th படிக்கும்போது அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. நானே சனி ஞாயிறு வேலைக்கு போய் அந்த 6 நாள் என்னுடைய செலவையும் எங்கள் அம்மாவோட இதையும் நான் பார்த்துக்கிட்டேன். எனக்கான வாழ்வாதாரத்தையும் நான் உருவாக்கிக்கிட்டேன். இப்போ என்னென்னா, எனக்கு இன்ன வரைக்கும் இந்த மேடையில் ஏறி பேசுனது கிடையாது. ஃபஸ்ட் டைம் எத்தனையோ மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் வந்து அண்ணனை பார்க்கணும் அப்படிங்கிற லட்சியம்லாம் இருக்கும். அதில் நாங்களும் ஒருத்தங்க ரொம்ப ஏக்கத்தோடு தான் இருந்தோம். எங்களால் பார்க்க முடியுமா, அவர்கிட்ட பேச முடியுமா அப்படின்னு. ஆனால் இப்போ எங்கள் பக்கத்துலேயே நிற்கிறாரு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கெல்லாம் வாய்ப்பளித்து கொடுத்த சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் பார்த்திபன் அண்ணாக்கும் சேலம் கிழக்கு மாவட்ட வெங்கடேசன் அண்ணாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவங்களோட நிர்வாகிகள் வந்து நைட்டு 10 மணி கூட பார்க்காம எங்களுக்காக எஃபோர்ட் போட்டு இந்த பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ணா, உங்களுக்கு இன்னொரு வாட்டி ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.